நம் கண்மணி நாயகம் ஹல்தரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பெயரை கேட்கும் பொழுது அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லி இரு விரல்களில் ஊதி கண்களில் ஒற்றிக்கொள்வது ஏன்? கண்களில் அன்பு. வக்கது ஜுர்ரிபதாலிக வஹுவ அன்னமன் யஸ்மாவு இஸ்மன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐந்தல் அதான். சாலிஹீன்களின் அனுபவத்தில் உண்டான விஷயம் என்னவென்றால், யாரேனும் ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் திருநாமத்தை பாங்கில் கேட்கிறார். ஃபயல்உ இபஹமைனி அலல் ஐனைனி வயகூலு, தனது இரண்டு பெருவிரல்களையும் தனது கண்களில் வைத்து கூறுகிறார், ஸல்லல்லாஹு அலைக யா ஹபீபல்லாஹ், ஸல்லல்லாஹு அலைக யா ஹபீபல்லாஹ். இதன் காரணமாக அவர் வாழ்வில் குருடாக மாட்டார், அவரது கண்களிலும் நோய் எதுவும் ஏற்படாது. ஆதார நூல் மதாரிஜுன் நுபுவ்வா. ஆசிரியர் அப்துல் ஹக் திஹ்லவி ஹனஃபி.